Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃப்ளைட் பாட்காஸ்ட் தான். போன வீடியோவில் நம்ம சிங்கப்பூர் ஏர்லைன்ஸோட கிராஷை பற்றி பார்த்துருந்தோம். அதை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மேலே லிங்க்கில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃப்ளைட் Landing கதை தான். இது ஒரு மிராக்கிள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எதிர்பாராத விதமாக அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற எல்லாருமே உயிர் தப்பிக்கிறாங்க பைலட்டோட சாமர்த்தியத்தினால. ஸோ நம்ம பார்க்க போகிற ஃப்ளைட்டோ TACA flight one one zero ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நடந்த ஒரு சம்பவம். சான் சால்வாடர்லேருந்து நியூ ஆர்லைன்ஸ் வர போகுது இந்த ஃப்ளைட்டு. என்ன நடந்துச்சு அப்படி பார்க்கலாம். Welcome to Snows Tamil podcast. இந்த ஃப்ளைட் மாடலோ போயிங் செவன் த்ரீ செவன். இது இந்த மாடல் நம்ம ஊரில் அதிகமாக யூஸ் பண்ண ஒரு மாடல், இப்பயும் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. Air India Express, SpiceJet, Akasa Air இவங்க எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஃப்ளைட்டை ஓட்டின கேப்டனோட பேர் டட்டனோ. இவர் பதினோராயிரத்தி நூற்றி நாற்பது ஃப்ளைட் ஹவர்ஸ் ஓட்டியிருக்காரு. அப்புறம் இவருக்கு கண் ஒன்று கிடையாது. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எல் சால்வடரில் சிவில் வார் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் நடந்த பிரச்சனையினால இவர் கண்ணு ஒன்று இழந்துட்டார். அப்புறம் இது ஒரு சின்ன ஃப்ளைட்னால சின்ன ஃப்ளைட்னாலுமே இந்த பைலட்டோட கூட ஒரு ஃபஸ்ட் ஆஃபீஸர் அப்புறம் ஒரு டெஸ்ட் பைலட்டுமே இருந்தாங்க. ஸோ இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா மே இருபத்தி நாலாம் தேதி சான் சால்வாடர்லேருந்து ஃப்ளைட் கிளம்புது. சான் சால்வாடர்லேருந்து கிளம்பி நியூ ஆர்லைன்ஸ் பக்கத்தில் நெருங்குது அவங்களுடைய டெஸ்டினேஷன் பிளேஸ்க்கு. நியூ ஆர்லைன்ஸ் பக்கத்தில் நெருங்க நெருங்க வானிலையும் ரொம்ப மோசமான நிலமையில இருக்குது. நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. புயல் அப்படின்லாம் கிடையாது, ஆலங்கட்டி மழை பெஞ்சிட்ருக்கு. ஆனால் இவங்க Landing பக்கத்தில் நெருங்கிட்டு இருக்காங்க. சுமார் ஒரு பதினோராயிரம் அடி வரும்போது என்ஜின் ஃப்ளேம் அவுட் ஆகுது. என்ஜின் ஃப்ளேம் அவுட் அப்படின்றது என்ஜின் பவர் லாஸ் ஆகுது. அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது இதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் இருக்கும். என்னென்னா என்ஜினை ஆஃப் பண்ணி திருப்பி ஆன் பண்ணுற ப்ரொசீஜர். ஸோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க அந்த ப்ரொசீஜரை. அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் போதே ஃப்ளைட்டோ பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு அடி வருது என்ஜின் பவர் இல்லாமல் Landing ஃபேஸில் இருக்கிறனால. அடுத்து என்ஜின் ஆன் பண்ணுற ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்க. என்ஜின் ஆன் பண்ணுறாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனும் ஆகுது. சரி, என்ஜினுக்கு பவர் கொடுக்குறாங்க, ஆனால் எந்தவித ரியாக்ஷனும் இல்லை. ஆனால் என்ஜினும் ஓவர் ஹீட் ஆகிட்டே இருக்குது. எதனால் இப்படி நடக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. இப்போ இதை எதோட ஒப்பிடலான்னா, நம்ம கார் நியூட்ரலில் இருக்கும் போது அந்த அப்போ ஆசர்லேட் பண்ணால் வண்டியோ மூவ் ஆகாது, ஆனால் என்ஜினுக்கோ ப்ரெஷர் ஏறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் அங்கே நடந்துகிட்ருக்கு. சரி, இப்போ இது ஓவர் ஹீட் ஆகிட்டே இருந்தால் ரெண்டு என்ஜினும் வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு என்ஜினையும் ஷட் டவுன் பண்ணுறாங்க. அடுத்ததாக மேடே சிக்னல் கொடுக்குறாங்க. இப்போ இந்த மேடே சிக்னல் அப்படின்றது எங்கள் ஃப்ளைட்டோ ஆபத்தான நிலமையில இருக்குது, அதனால் எங்கள் ஃப்ளைட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஏர்போர்ட்டுக்கு சிக்னல் கொடுப்பாங்க. எந்தெந்த ஏர்போர்ட்டுக்கு இந்த சிக்னல் கிடைச்சதோ அவங்க அந்த ஃப்ளைட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். இப்போ இந்த மேடே சிக்னலை அவங்களுடைய டெஸ்டினேஷன் ஏர்போர்ட்டான நியூ ஆர்லைன்ஸ்க்கு கொடுக்குறாங்க. நியூ ஆர்லைன்ஸ் ஏர்போர்ட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இங்கே லேண்ட் பண்ணாதீங்க, இதுக்கு முன்னாடி லே ஃப்ரண்ட் அப்படின்ற ஏர்போர்ட் இருக்குது, பேசாமல் அங்கே லேண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா, ஃப்ளைட்டோ எட்டாயிரத்தி ஐநூறு அடிக்கு வந்துருச்சு. இதுக்கு மேலே அவங்களால ரொம்ப நேரம் பறக்க முடியாது, ரொம்ப கம்மியான நிமிஷம் தான் இருக்குது. அப்போ அந்த இடத்துக்கு போக முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. சரி, இது என்ஜின் பவர் இல்லாமல் மேலே போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அதுவுமே முடியாது. இப்போது ஒரு கல்லை மேலே தூக்கி போட்டால் அது எப்படி கீழே விழுதோ அதே மாதிரி தான் ஒரு ஃப்ளைட்டு ஹெவி ஆப்ஜெக்ட் அது மேலே போகும்போது திருப்பி என்ஜின் பவர் இல்லாமல் கீழே விழுந்துரும். அதனால் அதுக்குமே வாய்ப்பில்லை. அப்போது என்ஜின் பவரும் இல்லை, ஹைட்ராலிக்ஸ் மட்டும்தான் வேலை செய்யுது. ஹைட்ராலிக்ஸ்ன்றது அந்த ஃப்ளைட்டை சேஞ்ச் பண்ணுற டைரக்ஷன் மட்டும்தான் வேலை செய்யுது. அப்போ இதை வச்சுட்டு என்ன பண்ண ஏது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ஒரு கால்வாயை பார்க்குறாங்க. அந்த கால்வாயில் ரெண்டு சைடுமே புல்வெளி இருக்குது. சரி, பேசாமல் அந்த கால்வாயில் லேண்ட் பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. இப்போ இந்த தண்ணியில் லேண்ட் பண்ணுறது அப்படின்றது ஒன்றும் புதுசு கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறில் சல்லி அப்படின்ற ஒரு ஹாலிவுட் மூவி வந்துச்சு. அதில் முழுக்க முழுக்க ஹட்சன் ரிவர் மேலே லேண்ட் பண்ணுறதை வச்சு தான் கதையே இருக்கும். ஸோ இவங்க பேசாமல் அந்த கால்வாய் மேலே லேண்ட் பண்ணலாமான்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அது ரொம்ப ரிஸ்க்கும் கூட. ஏன்னா சின்னதாக ஏதாவது மிஸ்டேக் பண்ணாலும் ஃப்ளைட்டோ உடஞ்சிரும், அதுக்கப்புறம் உயிரிழப்புகள் ஏற்படும். ஸோ அதனால் பேசாமல் அடுத்து புல்வெளியில் லேண்ட் பண்ணலாமான்னு நினைக்கிறாங்க. இப்போ புல்வெளியோ ரொம்ப நீளமாக இருக்குது, தூரமாகவும் இருக்குது, சதுப்பு நிலம் வேறு. அப்போ பேசாமல் இந்த புல்வெளியில் லேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணுறாங்க. ஸோ எந்த ஒரு என்ஜின் பவர் இல்லாமல் மினிமம் கண்ட்ரோலோட சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த புல்வெளியில் லேண்ட் பண்ணுறாங்க. இதுதான் மொதல் போயிங் ஃப்ளைட் எந்த ஒரு என்ஜின் பவர் இல்லாமல் மெக்கானிக்கலாக திறந்த வெளியில் லேண்ட் பண்ணது. அண்டு இது மெயினாக அவங்களுடைய திறமையால் மட்டுமே வந்து லேண்ட் பண்ணாங்க. ஏன்னா அந்த புல்வெளி ரெண்டு சைட்லேயுமே வந்து தண்ணியும் இருந்துச்சு. ஸோ அதுலேயும் எதுலேயும் உழாமல் நீட்டாக லேண்ட் பண்ணாங்க. ஸோ இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் இந்த ரெண்டு பைலட்ஸ்க்குமே நிறையா அவார்ட்ஸ் அண்ட் அப்ரிஷியேஷன் கிடச்சிது. இவங்க லேண்ட் பண்ண இடமும் நாசாவோட டெஸ்ட் சைட் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ இப்போ ஃப்ளைட்டை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க, எதனால் இன்ஜின் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை செக் பண்ணும் போது ஃப்ளைட்டோ நியூ ஆர்லைன்ஸ் பக்கத்தில் நெருங்கும் போது ஆலங்கட்டி மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுல. அப்போ அந்த ஆலங்கட்டி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஃப்ளைட் லேண்டிங் ஃபேஸில் இருந்துச்சு. அப்போ லேண்டிங் ஃபேஸில் இருக்கும்போது என்ஜினோட ஸ்பீடோ கம்மியாக இருக்கும். அப்போ என்ஜின் ஸ்பீடு கம்மியாக இருக்கும் போது அதால் பனிக்கட்டியை ஈஸியாக ப்ராசஸ் பண்ண முடியல. அதனால் என்ஜினோ ஓவர் ஹீட் ஆகி வெடித்து விங்ஸில் எல்லாமே டேமேஜ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கப்புறமே உலக அளவில் இந்த போயிங் மாடல் ஃப்ளைட்ஸ் எல்லாத்துலேயுமே இந்த டர்பைன் பொசிஷனை ஸ்ட்ரெயிட்டாக இருந்ததை அதுக்கப்புறம் ஸ்லாண்டிங்காக மாற்றினாங்க. எதுக்கு மாற்றினாங்கன்னா அந்த பனிக்கட்டிகள் எல்லாமே பெட்டராக ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தான். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான லேண்டிங்லேயும் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் எல்லா பேசஞ்சர்ஸையும் சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் பண்ணாங்க. ஸோ ஒரு இது ஒரு பம்பியான லேண்டிங்னால ஒரு சில பேசஞ்சர்ஸ்க்கு இன்ஜுரி ஏற்பட்டுச்சு. ஆனால் நாசா ஹெல்ப் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே பக்கத்தில் இருந்தனால அவங்களுக்கு உடனடியாக மெடிக்கல் உதவி கொடுத்து காப்பாற்றினாங்க. அப்புறம் இந்த ஃப்ளைட்டோ இப்படி ஒரு சதுப்பு நிலத்தில் இருந்தனால ஃப்ளைட்டு மெதுவாக மண்ணுக்குள்ளே போக ஆரம்பிக்குது. அதனால் உடனே புது என்ஜினை மாற்றி அங்கேருந்து நார்மலாக டேக் ஆஃப் பண்ணுறாங்க. பட் ஏன்னா இது அப்படியே விட்டால் ஒன்று மண்ணுக்குள்ளே அப்படியே போயிடும், இல்லை ஃப்ளைட்டோ சரிஞ்சிரும். பட் இது உண்மையிலே பைலட்டாக சல்யூட் அடிக்க வேண்டிய விஷயம் தான். ஏன்னா ஒரு எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் நல்லா வேலை செஞ்சியே ரன்வேல லேண்ட் பண்ணுறது ஒரு கஷ்டமான விஷயம். அப்படி இருக்கும்போது இங்கே ரன்வேயும் கிடையாது, மினிமம் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் வேலை செய்யுது. அது போக வானிலையும் மோசமாக இருக்குது. இதெல்லாம் வச்சுட்டு ஒரு சதுப்பு நிலத்தில் பேசஞ்சர்ஸோட சேஃபாக லேண்ட் பண்ணது ரொம்ப பெரிய விஷயந்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.